பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். ஒரு கவனிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வழக்கு. இந்த செய்தியை கண்டிப்பாக அனைத்து மக்கள் மத்தியிலையும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பொறுப்பு இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகளாயும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். எதை குறித்ததான இந்த வழக்கு, இன்றைக்கி நம்ம எதை குறித்த விழிப்புணர்வு செய்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொய் வழக்கு போடும் போலீசார் மீது வழக்கு தொடர அரசு அனுமதி தேவை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் ஒரு அதிரடியான தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 77 பக்கங்களை கொண்ட இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க நீதியரசர்கள். ஸோ என்ன நடந்துச்சு இந்த வழக்கில் அப்படிங்கிற முழு தகவலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொய் வழக்கு போடும் போலீசார் மீது வழக்கு தொடர அனுமதி தேவையில்லை என உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வெளியிட்டிருக்கிறது. நாட்டில் தனிப்பட்ட காரணங்களுக்காக தனிநபர்களுக்கு எதிராக பொய் வழக்கு பதிவு செய்து போலியான ஆதாரங்களை தயாரிக்கும் காவல்துறை அதிகாரிகள் மீது வழக்கு தொடர அரசு அனுமதி தேவையில்லை என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அதாவது ஒரு தனிநபருக்கு எதிராக பொய் வழக்கு பதிவு செய்யும் காவல்துறை அதிகாரி ஒருபோதும் தனது அலுவலக பணி என்று போர்வையில் அவர் மீது தொடரப்படும் வழக்கிலிருந்து விலக்கு கோர முடியாது என்று உச்சநீதிமன்றம் கடந்த வெள்ளிக்கிழமை பிறப்பித்த உத்தரவில் குறிப்பிட்டிருக்கிறது. ஏனென்றால் ஒரு தனிநபர் மீது போலியாக வழக்கு பதிவு செய்வதும் அது தொடர்பாக போலியான ஆதாரம் அல்லது ஆவணங்களை தயாரிப்பதும் ஒரு பொதுத்துறை பணியாற்றும் அதிகாரியின் அலுவலக பணியின் ஒரு பகுதியாக இருக்கவே முடியாது என்று நீதிமன்றம் கூறியிருக்கிறது. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் JP Pardiwala, Manoj Mishra ஆகியோர் அடங்கிய அமர்வு குற்றவியல் நடைமுறை சட்டத்தின், அதாவது CRPC பிரிவு 197 அளிக்கும் பாதுகாப்பை தங்கள் அதிகாரங்களை தவறாக பயன்படுத்தும் அல்லது துஷ்பிரயோகம் செய்யும் அதிகாரிகள் பயன்படுத்த அனுமதி அளிக்க முடியாது என்று தெரிவித்துள்ளது. அரசு துறையில் பணியாற்றும் அதிகாரிகள் தங்களது கடமையின் போது இழைக்கும் ஏதேனும் தவறுகளுக்காக அவர்கள் மீது குற்ற வழக்குகள் பதிவு செய்யப்படுவதை தடுக்கும் வகையில் பொதுத்துறை ஊழியர்களுக்காக கொண்டு வரப்படுவதே குற்றவியல் நடைமுறை சட்டம் பிரிவு 197 ஆகும். இந்த சட்டப்படி இதுபோன்ற அரசு ஊழியர்கள் மீது சட்ட ரீதியான வழக்கு தொடர அரசு அனுமதி பெற வேண்டியது கட்டாயமாகும். மக்களுக்கு சேவையாற்ற வேண்டிய பொறுப்பில் இருக்கும் அதிகாரிகள் தனி நபர்களிடம் வெற்று காகிதங்களில் கையெழுத்து வாங்கி கொண்டு தவறான குற்றச்சாட்டுகளை பதிவு செய்வது அல்லது பொய்யான வழக்குகளை பதிவு செய்து அல்லது செய்து விடுவோம் என மிரட்டுவது போன்றவற்றின் மூலம் தங்களது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவது அல்லது துஷ்பிரயோகம் செய்ய இந்த சட்டம் ஒருபோதும் அனுமதிக்காது. குற்றம் சாட்டப்பட்டவர்களை சட்டத்துக்கு விரோதமாக காவலில் வைத்திருப்பது, ஒருவர் மீது போலியான வழக்குகளை பதிவு செய்து போலியான ஆதாரம் அல்லது ஆவணங்களை தயாரிப்பது, அவர்களை துன்புறுத்தும் வகையில் இருப்பிடங்களுக்கு சோதனை நடத்துவது போன்றவற்றை ஈடுபடுவோர் குற்றவியல் நடைமுறை சட்டம் பிரிவு 197 அளிக்கும் பாதுகாப்பின் கீழ் வர முடியாது என்று உச்சநீதிமன்றம் திட்டவட்டமாக கூறியிருக்கிறது.
எப்போது ஒரு காவல்துறை அதிகாரி மீது பொய்யான வழக்கு பதிவு செய்ததாக குற்றம் சாட்டப்படுகிறதோ அப்போதே அவர் சட்டப்பிரிவு 197 பயனை அடைய முடியாது என்றும், மக்கள் அல்லது தனிநபர்கள் மீது போலியான வழக்கு தொடர்ந்து ஆதாரங்களை உருவாக்குவது அல்லது போலியான ஆவணங்களை தயாரிப்பது என்பது அலுவல் ரீதியான பணியாக முடியாது என்பதால் இந்த சட்டத்தின் கீழ் பயன்பெற முடியாது என நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. ஒருவேளை அவ்வாறு செய்ய அனுமதித்தால் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய காவல்துறையினர் அந்த பதவியில் இருந்து கொண்டு சட்டத்துக்கு விரோதமான மிக தவறான செயல்களை செய்வதற்கு வாய்ப்பாக அமைந்துவிடும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் கொலை வழக்கில் தொடர்புடைய நபர் மீது கொலை நடந்த அந்த நாளில் மத்திய பிரதேசத்தில் மதுபானங்களை கடத்தியதாக பொய் வழக்கு தொடரப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுதலை செய்யப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் அது தொடர்பான வழக்கு விசாரணையில் உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவலிலிருந்து ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக புரியுது என்னன்னா, பொய்யான வழக்கு பிணைந்தால் கண்டிப்பாக வந்து பிரிவு 197 பயன்படுத்தக்கூடாது, அதற்கு கீழே அவங்க வரமாட்டாங்கங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. ஆகவே பொய் வழக்கு போடக்கூடிய உறவுகளுக்கு இந்த தீர்ப்பு ரொம்ப முக்கியமாக கருதப்படுகிறது. இந்த தீர்ப்போட நகல் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கிட்டத்தட்ட 77 பக்கங்களை கொண்ட இந்த தீர்ப்புகளில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் வந்து அந்த தீர்ப்புகளை எல்லாம் தமிழ் மாற்றம் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இல்லை ஆங்கிலம் தெரிந்த உறவுகள்கிட்ட அதை நீங்கள் வந்து கொடுத்து அதில் என்ன சம்பவங்கள் இருக்குது அப்படிங்கிற முழு தகவலையும் தெரிந்து கொண்டீங்கன்னா உண்மையிலே பொய்யான வழக்குகள் போடப்பட்ட உறவுகளுக்கு இந்த தீர்ப்பு வந்து கண்டிப்பாக பயன்பெறும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மற்ற உறவுகளுக்கு பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.